வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிட் நைட் பிரியாணி கேங்கில் Soundharya வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே என்ட்ராக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போது அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that Deepak வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தூங்கவே இல்லை. ஏன் அப்படின்னா மிட் நைட் பிரியாணி கேங்கை பற்றின நியூஸ் அவருக்கு தெரிய வரவே அவர் வந்து அலர்ட் ஆகிட்டார் அஸ் அ கேப்டனா. Yes, so that midnight biryani gang வந்து அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சிருந்ததை பார்த்துட்டு லிவிங் ஏரியாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் படுத்துட்டு இருந்தார். So that Anshitha and then விஷால்லாம் வந்து பார்த்துட்டு ஓகே இன்னைக்கு வேலைக்கு ஆகாது போலன்னு சொல்லிட்டு போய் படுக்க போவாங்க. பட் தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசி எடுத்துக்கும். சரி நம்ம போய் ஏதாவது இருக்கான்ற மாதிரி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கிச்சனுக்கு வருவாங்க. ஏ என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தீபக் அங்கேருந்து கேட்பார். இல்லை இன்றைக்கி பழைய தோசை அண்ட் then பழைய குழம்பு தான் இருக்குது, அதை சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ தீபக் வந்து வேறு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணிட்டு போவார். உடனே அன்ஷிதா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இருக்கேன் நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க எல்லாத்தையும் நம்பிடுவேன், ஒருத்தர் மட்டும் நம்ப முடியாது அப்படின்ற மாதிரி விஷாலை கை காமிச்சிட்டு போவார். பட் ஃபன்னாக தான் சொல்லிட்டு போனாங்க. அவர் நல்லா இருந்தது அப்படின்றத சொன்னதுக்காக அட்வான்டேஜ் எடுத்து பண்ணாதீங்க ரேஷனை அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிவிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சவுண்ட் என்ட்ரு ஆவாங்க. ஏய் என்னப்பா இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சவுண்ட் வந்து பிரியாணி பற்றி கேட்பாங்க. மிட் நைட் பிரியாணி மட்டும் இல்லை, நாங்கள் மிட் நைட் ஃப்ரைட் ரைஸ் கூட செஞ்சு சாப்பிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியா, பிரியாணினா என்னடி சிக்கன் பிரியாணியை செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி க்யூரியஸாக வந்து கேட்பாங்க Soundharya. இல்லை இல்லை எக் பிரியாணி செஞ்சோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ஃப்ரைட் ரைஸ் வேணால் செஞ்சு பார்க்கலாமா அடுத்த தடவை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் Soundharya வந்து உள்ளே வரவே லைக் விஷால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி கேர்டு சாப்பிட்றியா அப்படின்ற மாதிரி கேட்பார். சரி அப்படின்ற மாதிரி சொன்னோடனே கேர்டு சர்க்கரை போட்டு கலக்கி கொடுப்பாரு. ஸோ Soundharya வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாப்பிட்ட அந்த பவுலை வந்து தர்ஷிகா கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஸ்பூன் சவுண்ட்லாம் கேட்டோடனே ஐயோ யாராவது எந்திரிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. ஸோ that எல்லாருக்கும் ஒரு பயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். விஜய் சேதுபதி சார் வந்து அதை இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கப்புறம் ஸோ தயங்கி தயங்கி பண்ணுற மாதிரி இருந்தது. அண்ட் then பயந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது எதுவுமே செய்யலை, இருந்தாலும் வந்து அவங்களுக்கு அந்த பயம் இருக்குது, ஐயோ யாராவது பார்த்துருவாங்களா அப்படின்ற மாதிரி. அண்ட் then Soundharya வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த டைம் நாங்கள் பிரியாணி செஞ்சால் உன்னை கூப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் வாழைப்பழம் எடுத்ததுக்கு என்னடா பண்ணீங்க டேய், வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டதுக்கு என்னென்ன பேசுனீங்க, நீங்கள் என்னடான்னா யாருக்கு தெரியாமல் பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. And then Vijay Sethupathi sir team வந்து நானும் இனிமேல் திருட போகிறேன் சார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் இவங்ககிட்டயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் பேசிகிட்டு இருக்கவே ஓகே அடுத்த தடவை செய்கிறப்ப நான் உங்களை கூப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஷ்ஷை வந்து பிளான் பண்ணுறாங்க. அதை அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.